ஹாய் ஹலோ, நம்ம வந்து 10th fifth யூனிட்டில் 5.1 அந்த யூனிட்டில் வந்து 8 சம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 7 சம் பார்த்துருக்கோம். எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த சம் பார்க்கலாமா? 8 சம். முக்கோண ஏபிசியின் பக்கங்கள் ஏபி, பிசி, ஏசி ஆகியவற்றின் நடுப்புள்ளிகள் முறையே பி 11, 7, கியூ 13.5, 4, ஆர் 9.5, 4 என்க. முக்கோணத்தின் முனைப்புள்ளிகள் ஏபிசி காண்க. முக்கோண ஏபிசியின் பரப்பை முக்கோணம் பிக்யூஆரின் பரப்புடன் ஒப்பிடவும். இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இதை பாருங்க, இந்த படத்தை பாருங்கள். ஏபிசி அளவு கொடுத்துருக்காங்களா? ஓகேவா? இதோட நடுப்புள்ளி, ஏபியோட நடுப்புள்ளி பி, பிசியோட நடுப்புள்ளி கியூ, ஏசியோட நடுப்புள்ளி ஆர். இந்த அளவுலாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தேவையான புள்ளிகள் A x1 y1 N, B x2 y2, C x3 y3 என்க. ஓகேவா? A x1 y1, B x2 y2, நடுப்புள்ளி பி. ஆமாம் தானே? ஏயோட ஏ பி இதோட நடுப்புள்ளினா பி. ஓகேவா? இது ஃபார்முலா என்ன? நடுப்புள்ளியோட formula x1 y x, x1 இங்கே எக்ஸ் டூ. ஓகேவா? இருங்க. X2 by 2 y1 plus y2 by 2 equal to P. X1 plus x2 by 2 y1 plus y2 by 2 P. ஓகேவா? பியோட வேல்யூ என்ன? 11, 7. X1 plus x2 by 2 y1 plus y2 by 2 equal to 11, 7. ஓகேவா? இங்கே பாருங்கள். இப்போ வந்து இந்த பாருங்கள், இது தனித்தனியாக எழுதுவோமா? X1 plus x2 by 2 11ஆ, y1 plus y2 by 2 7ஆ? அதை எழுதியிருக்கோமா நம்ம? X1 plus x2 by 2 equal to 11, y1 plus y2 by 2 equal to 7. இந்த டூ அந்த சைடு போயிடுச்சுன்னா 22, இந்த டூ அந்த சைடு போயிடுச்சுன்னா 14. இது ஈக்குவேஷன் நம்பர் 1, இது 2ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பி கண்டுபிடிக்கிறோம். பிக்கும் சிக்கும் கண்டுபிடிக்கிறோம். பிக்கு என்னது? X2 y2, x3 y3. இது நடுப்புள்ளி என்ன? இதோட நடுப்புள்ளி என்ன? பிக்கும் சிக்கும் நடுப்புள்ளி கியூ. இந்த அளவு கொடுத்துருக்காங்களா? அதான் 13.5, 4. ஓகேவா? இப்போ x2 plus x3 by 2 இதோட அளவு என்ன? 13.5. ஓகேவா? y2 plus y3 by 2ஓட அளவு என்ன? 4 போட்டிருக்கோமா? இந்த டூ அந்த சைடு போயிடுச்சுன்னா இது 13.5 இன்ட்டு 2. இந்த பாருங்க, இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, 27. இந்த பாருங்க, இதை பெருக்குனா 270 வரும். இந்த புள்ளி வச்சுருக்கிறதுனால ஜீரோ கேன்சல் ஆயிரும், 27. ஓகேவா? இப்போ y2 plus y3 by 2, இந்த டூ அங்கே போயிடுச்சுன்னா 8 போட்டிருக்கோமா? இது 3ன்னு வச்சுக்கோங்க, இது 4ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஏக்கு சிக்கு கண்டுபிடிக்கிறோம்.
ஏக்கும் சிக்கு நடுப்புள்ளி என்ன? ஆர். ஓகேவா? ஏ அளவு கொடுத்துருக்காங்க, பி சியோட அளவு நடுப்புள்ளி ஈக்குவல் டு ஆறா? X1 plus x3 by 2, y1 plus y3 by 2. ஓகேவா? 9.54. X1 plus x3 by 2 இந்த 9.5 எழுதிக்கோங்க. Y1 plus y2 by 2 equal to இந்த 4 எழுதிக்கோங்க. ஓகேவா? X1 plus x3 இந்த 2 அந்த சைடு போயிடுச்சுன்னா மல்டிப்ளை ஆகணுமா? ஆகுனா 19 வரும். ஓகேவா? இந்த பாருங்க, மல்டிப்ளை பண்ணால் 190 வரும். பாயிண்ட் புள்ளி வச்சோன்னே 19. ஓகேவா? இது கேன்சல் ஆகிடும் 0. இந்த 2 அங்கே போயிடுச்சுன்னா 8. ஓகேவா? இது வந்து 5னு வச்சுக்கோங்க, 6ன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து 1 3 5 எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஏன்னா ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம்னா இதோட எக்ஸோட வேல்யூ எல்லாமே 1ல் இருக்கிறது எக்ஸோட வேல்யூ, 3ல் இருக்கிறது எக்ஸோட வேல்யூ, 5ஓட எக்ஸோட வேல்யூ. இப்போ பாருங்க, 1 எங்கே இருக்குது? X1 plus x2 equal 22வா? இதை பாருங்க, x1 x2 22 வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஓகேவா? நம்பர்ஸ்லாம் லாஸ்ட்டில் வச்சுக்கலாம், ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ 3யோட வேல்யூ எங்கே இருக்குது? இந்த இருக்குது பாருங்க, x2 plus x3 equal 27. x2 x3 22, 27. Okay, 5 எங்கே இருக்குது? இந்த இருக்குது. x1 plus x3 போட்டாச்சு, இங்கே 19 போட்டாச்சா? எல்லாத்தையும் ஆட் பண்ணால் ரெண்டு ரெண்டு வாட்டி x1 வரும், ரெண்டு வாட்டி x2 வரும், ரெண்டு வாட்டி x3 வரும். பார்த்துக்கோங்க. ஈக்குவல் டு இதில் எழுதி ஆட் பண்ணால் 68 வரும். இந்த 2வை காமனாக வெளில எடுத்துடலாமா? x1 plus x2 plus 3 equal to 68. இந்த 2 அந்த சைடு போயிடுச்சுன்னா டிவைட் ஆகுமா? மல்டிப்ளை இருக்குது, டிவைட் ஆகும். கேன்சல் பண்ணால் 34 ஆகிடும். x1 plus x2 plus x3 equal to 34. இது 7 வச்சுக்கோங்க, ஈக்குவேஷன் நம்பர் 7. இப்போ 1ஐ 7 பிரதியிடு. ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்ம x3யோட வேல்யூ ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றுலையும் பிரதியிடணும், நம்மளுக்கு என்னென்ன வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? x1 plus x2 equal to 22, x1 plus x2 plus x3 equal to 34. இது ஈக்குவேஷன் நம்பர் 1, இது 7. ஓகேவா? இப்போ வந்து x1 plus x2 value என்ன? 22வா? இதுக்கு பதிலாக நம்ம 22 போட்டாச்சா? x3 அப்படியே வருமா? 34. x3 அப்படி இங்கே வச்சுக்கோங்க, 34 இங்கே வரும். இந்த 22 அங்கே போயிடுச்சுன்னா மைனஸ். ஓகேவா? x3 equal to 12. x3 equal to 12 அஞ்சில் பிரதிடணும். ஓகேவா? அஞ்சு என்ன? ஈக்குவேஷன் நம்பர் 5 எங்கே இருக்குது? இந்த இருக்குது. x1 plus x3 equal to 90 போட்டிருக்கோமா? இப்போ வந்து x3 x1 plus x3 equal to 90. x1 plus x3யோட value 12 equal to 19. ஓகேவா? x1 equal to இந்த 19, இந்த 12 அந்த சைடு போயிடுச்சுன்னா minus 12 equal to x1 equal to 7. ஓகேவா? இப்போ வந்து x1 equal to 7 என்ன? சமன்பாடு 1இல் பிரதிடணும். ஓகேவா? பண்ணிட்டா x1 சமன்பாடு 1 என்ன? இதுதான் x1 plus x2 equal 22. ஓகேவா? எக்ஸோட வேல்யூ என்ன? 7. இங்கே 7 போட்டோம்னா 7 x2 equal to 22. x2 வந்துருமா? 22. இந்த 7 அங்கே போயிடுச்சுன்னா minus 7. x2 equal to 15. Okay, X அப்புறம் 2 4. இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எக்ஸ் இது பாருங்க, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, எக்ஸ் பின்னாடி எக்ஸ் டூவோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, இது எக்ஸ் த்ரீயோட வேல்யூ. ஓகேவா? இந்த பாருங்க, எக்ஸ் டூவோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? இப்போ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு 2 4 6ஐ மல்டிப்ளை பண்ணணும். 2 4 டூவோட வேல்யூ என்ன? டூவோட சமன்பாடு எங்கே இருக்குது? Y1 plus y2 is equal to 14, y2 plus y3 is equal to 8, y1 plus y3 is equal to 8. எழுதியிருக்கோமா இங்கே? ஈக்குவல் இருக்கிறதுக்கெலாம் அந்த சைடு வேல்யூ போட்டுக்கணும். ஓகேவா? இதில் ஆட் பண்ணால் ரெண்டு ஒய் ஒன் இருக்கும், ரெண்டு ஒய் டூ இருக்கும், ரெண்டு ஒய் த்ரீ இருக்கும். அதை போட்டாச்சு. இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 30 வரும். இந்த டூ அந்த சைடு போயிடுச்சுன்னா டிவைட் ஆகும், 15 வந்துடும். ஓகேவா? y1 plus y2 plus y3 is equal to 15. Equation number 8னு வச்சுக்கோங்க. ரெண்டை எட்டில் பிரதிடணும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் தான் பிரதிடணும். ஒய் த்ரீயோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா ஒவ்வொன்றையும் பிரதிடணும். ஓகேவா? y1 plus y2 is equal to 14, சமன்பாடு 2 இது. ஓகேவா? இது சமன்பாடு 8. எழுதிட்டா y1 plus y2வோட வேல்யூ என்ன? 14ஆ? இதுக்கு பதிலாக 14 போட்டாச்சா? y3 equal to 15, y3 equal to 15. இந்த 14 அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் 14. ஓகேவா? y3 equal to 1, y3 equal to 1 என சமன்பாடு 6இல் ஆறில் பிரதியிடணும். ஓகேவா? ஒய் இதுதான் ஆறாவது சமன்பாடு, பார்த்துக்கோங்க வேணா. y1 plus y3 equal to 8, y1 equal to plus y3யோட value என்ன? 1 போட்டாச்சா? இந்த 8, y1 equal to 8, இந்த ப்ளஸ் 1 அந்த சைடு போயிடுச்சுன்னா minus 1, y1 equal to 7, y1 equal to 7 என ரெண்டில் பிரதிடணும். ரெண்டு இதான் ரெண்டாவது சமன்பாடு, என்ன பார்த்துக்கோங்க. y1 plus y2 equal to 14, ஒய் ஒனோட வேல்யூ என்ன? 7, 7 ப்ளஸ் y2 அப்படி போட்டாச்சு 14, y2 இந்த 14 இந்த ப்ளஸ் 7 அங்கே போயிடுச்சுன்னா minus 7, y2 equal to 7. ஓகேவா? இப்போ ஏ எக்ஸ் ஒன் ஒய், இப்போ நம்ம எல்லாத்தையும் எழுதணும். எக்ஸ் ஒன் என்ன கண்டுபிடிச்சோம்? 7. பார்த்துக்கோங்க நீங்கள் திருப்பி. ஒய் ஒன்னை கண்டுபிடிச்சது 7 வேல்யூ, எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சி? 15, ஒய் டூவோட வேல்யூ 7, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சா? 12, ஒய் த்ரீயோட வேல்யூ 1. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. முக்கோண ஏபிசியின் பரப்பு 1/2. இப்போ நம்ம வழக்கம் போல் போடுற formula x1 y1 x2 y2 x3 y3 x1 y1 சதுர அலகுகள். ஓகேவா? 1/2. எக்ஸோட வேல்யூ என்ன? 7. ஒய்யோட வேல்யூ என்ன? ஒய் ஒனோட 7, எக்ஸ் டூவோட வேல்யூ 15, ஒய் டூவோட வேல்யூ 7, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ 12, ஒய் த்ரீயோட வேல்யூ 1. திருப்பி x1 y1 7 7. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்? பெருக்கும்போது 1/2 மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே. நான் 7 இன்ட்டு 7 49, 15 இன்ட்டு 1 15, 12 இன்ட்டு 7 84. ஓகேவா? மைனஸ் 7 இன்ட்டு 15 105, 7 இன்ட்டு 12 84, 1 இன்ட்டு 7 7. ஓகேவா? 1/2. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 148 வரும். கூட்டி பார்த்துக்கோங்க. மைனஸ் இது பாருங்க, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 196 வரும். ஓகேவா? 1/2 148இல் மைனஸ் 196 போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? மைனஸ் பெரிய நம்பர் குறி போடணும், மைனஸ் 48. ஓகேவா? ரெண்டையும் 48 கேன்சல் பண்ணால் 24, மைனஸ் 24ஆ? இந்த இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் வரக்கூடாது. ஓகேவா? 24. இப்போ முக்கோணத்தில் வந்து ஆன்சரில் வந்து மைனஸ் வரவே கூடாது. ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, நம்ம எழுதிருக்கோம் பாருங்க, முக்கோணம் பரப்பில் வந்து மைனஸ் வராது. ஓகேவா? அதனால் ப்ளஸ் 24 சதுர அலகுகள். ஓகேவா? இப்போ முக்கோணம் ஏபிசியின் பரப்பு, முக்கோணம் பியோட வேல்யூ என்ன? 1, 7, கியூவோட வேல்யூ 13.5, 4, ஆரோட வேல்யூ 9.5, 4. இது x1 y1 x2 y2 x3 y3. அதே மாதிரி 1/2 எக்ஸோட வேல்யூ என்ன? 11, ஒய்யோட வேல்யூ 7. ஓகேவா? எக்ஸ் டூவோட வேல்யூ 13.5, ஒய் டூவோட வேல்யூ 4, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ 9.5, 9.5, ஒய் த்ரீயோட வேல்யூ 4. திருப்பி x1 y1 11 17. ஓகேவா? பெருக்கும்போது எப்படி பெருக்கணும்? மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே. 1.2, 11 இன்ட்டு 4 44, 13.5 இன்ட்டு 4 54. பெருக்கி பார்த்துக்கோங்க. ஓகேவா? 9.5 இன்ட்டு இது என்ன 4ஆ? 66.5. ஓகேவா? மைனஸ் 7 இன்ட்டு 13.5 94.5. ஓகேவா? 4 இன்ட்டு 9 34 இன்ட்டு 9.5. ஓகேவா? 38. 4 இன்ட்டு 11 44. ஓகேவா? 1.2. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் கூட்டி பார்த்துக்கோங்களும். உங்களுக்கு தெரிலன்னா சொல்லுங்கள், அடுத்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஓகேவா? எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணால் 164.5 மைனஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 176.5. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 164.5 மைனஸ் 176.5 பண்ணால் மைனஸ் 12.12 வரும். ஓகேவா? நம்ம ஒரு சன் தள்ளி புள்ளி வச்சுருக்கோம்ல, அதனால் இது கேன்சல் பண்ணணும். ஓகே, 12. இது கேன்சல் பண்ணால் 6 வரும், மைனஸ் 6 வரும். ஓகேவா? நம்மளுக்கு எப்போயுமே மைனஸில் ஆன்சர் வரக்கூடாது, அதனால் ப்ளஸ் 6. ஓகேவா? இப்போ வந்து முக்கோணம் ஏபிசியின் பரப்பு 24 சதுர கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க, 24 சதுர அலகுகள். ஓகேவா? இது 24 எப்படி பிரிப்பீங்க? 4 இன்ட்டு 6ஆ? 4 வச்சுக்கோங்க. இந்த ஆர் வந்திருக்குல்ல, இந்த ஆன்சர் எதுக்கு வந்திருக்கு? முக்கோணம் பிக்யூஆர், பிக்யூஆருக்கு தானே இந்த ஆன்சர் வந்திருக்கு, முக்கோணம் பிக்யூஆர். ஓகேவா? முக்கோணம் ஏபிசியின் பரப்பு முக்கோணம் பிக்யூஆரின் 4 மடங்கு, இதெல்லாம் 4 மடங்கு, 4 மடங்கு சமமாக உள்ளது. இதை எடுத்து எழுதணும், அப்போ தான் மார்க் ஃபுல் மார்க் போடுவாங்க. ஓகேவா? புரியுதா?